உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது மகத்துவமான மார்கழி மாத ராசி பலன்கள் 2025. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன், அதாவது கிரகநிலை ஆராய்ந்து பார்த்து கிரகத்தில் நடக்கக்கூடிய சஞ்சாரம் இருக்குது, கிரகத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்து துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பதிவிட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு படி 4 வாரம் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. பார்க்குற அனைவரும் உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் உங்களுடைய கமெண்ட் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் தெரியுங்க. இப்போ 12 வீடுகளில் நமக்கு 6வது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித் தருகிறார். திடீர் மாற்றமும் ஏற்றமும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சகாயஸ்தானம் என்பது நல்ல ஒரு அவரோட தனாதிபதி சுக்கிரன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வருவதற்கான ஒரு சூழலை உருவாக இருக்குதுங்க. வருமானம் உயரும், வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. கொடுத்த கடன் வசூலாகும். வெகு நாட்களாக கடன் கொடுத்துட்டு இப்போ தருவாங்களா மாட்டாங்களா, என்ன ஏமாந்துவோமா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு யோசனை, தூக்கம் இல்லாமல் இருந்த இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு கடன்கள்லாம் வசூலாக இருக்குதுங்க. உடன் இருப்புகளால் நன்மை கிடை இருக்குதுங்க. உடன் பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும் மாதமாக இந்த மாதம் இருப்போம். தொழில் நல்ல ஒரு அபிவிருத்தி உண்டாகும். தொழில் முன்னேற்ற பாதை, தொழில் நல்ல லாபகரமான மாதமாக இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்குறோம். வரக்கூடிய மார்கழி மாதம் 6ஆம் தேதி அன்று மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் செல்ல இருக்கிறார். அவரது பார்வை பதியும் ராசிகள் புனிதமடைந்து நற்பலன்களை வழங்குவதற்குங்க. அந்த அடிப்படையில் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள்லாம் கைகூடி வர இருக்குதுங்க. வெகு நாட்களாக நடைபெறாத காரியங்கள்லாம் உங்களுக்கு, அதாவது கடுமையாக முயற்சித்து இதுவரை நடைபெறாத காரியங்கள்லாம் இப்பொழுது துரிதமாக நடைபெற இருக்குதுங்க. திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த காலகட்டம் நல்ல வரங்கள் கிடைக்கப்பட்டிருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க. பொருளாதார பற்றாக்குறையில் சிக்கி தவித்த உங்களுக்கு இப்போது புதிய பாதை புலப்பட இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் நடக்கப் போகுதுங்க. குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து உங்கள் செய்ய முன்வர போறீங்க இந்த காலகட்டம்.
சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்த இருக்குதுங்க. குரு பார்க்கணும். அவன் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சுகஸ்தானாதிபதி 1 4 7 10 கூடியவன், 10 கூடியவன் கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடியவன் அவன். 4ஆம் இடத்துல குரு பார்க்கறதால நீங்கள் எண்ணியவை எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதுவரை ஏற்பட்ட மருத்துவ செலவெல்லாம் குறைய இருக்குதுங்க. பாயில் படுத்தவர்கள் பம்பரமாய் சுழன்று பணிபுரியும் சூழல் உருவாக இருக்குதுங்க. வாசல் தேடி வரும் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு இடையூறாக இருந்த மேல் அதிகாரிகள் இப்போது மாற்றப்படலாம். கேட்ட சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க அந்த மாதம். அப்போ வரக்கூடிய மார்கழி மாதம் 7ஆம் தேதிக்கு தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் ஆவார். அவர் 4ஆம் இடத்திற்கு வரும் இந்த நேரம்தான் நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வரப்போகிறது. அங்கே சுகஸ்தானத்தில் வர இருக்கிறார். 1 4 7 10 கேந்திராதியில் வர இருக்கிறார். குறிப்பாக பணத்தேவை பூர்த்தியாக இருக்குங்க. ரொம்ப நாட்களாக பணத்திலிருந்து கஷ்டத்தையும் கடன்காட்சியும் உட்காரக்கூடிய காலகட்டமாக எதிர்பார்த்தோம். இது இப்போ எல்லாம் மாறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. புதிய இல்லம் கட்டி குடியேறும் வாய்ப்பும் இருக்குதுங்க. இல்லை இருக்கிற வீட்டை விரிவுபடுத்தி செய்ய அமைப்பு உங்களுக்கு யோகம் இருக்குதுங்க. தாய் வழி உறவு ஆதரவு திருப்தி தரும் வகையில் இருக்குதுங்க. வைத்திருக்கும் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகளில் ஆர்வம் காட்ட போறீங்க. பயணம் பலன் தருவதாக அமைய இருக்குதுங்க. மகிழ்ச்சிகரமான ஆன்மீக பயணங்கள் எல்லாம் உண்டாக இருக்குதுங்க. அடுத்து மகர ராசி பார்க்கும்போது, அதாவது மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்ற கிரகமாக இருப்பதால் வரக்கூடிய மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெற்றிருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவர். செவ்வாய் அவர் உச்சம் பெறுவது அவளது நல்லது அல்ல. ஏன்னா இக்காலத்தில் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாத ஒரு சூழ்நிலையும் உருவாக இருக்குதுங்க. திடீர் விரயங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சிக்கல்கள் உருவாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் புதிய நபர்களை நீங்கள் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். அதாவது புதிது புதிதாக சிக்கல்கள், புதிது புதிதாக பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. மேலும் தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். உடல்நிலை பாதிப்பு காரணமாக ஒரு சில காரியங்கள் தாமதமாக செய்ய நேரிடும். வாகன பழுதுகளால் மனவாட்டம் ஏற்படுவதற்கு மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்ய நண்பர்கள் சிம்மராசியில் பிறந்த அந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் உங்களுக்கு மேல் முதலீடுகள் செய்யும் வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. தொழில் விரிவுபடுத்தவும் வியாபாரத்தில் ஒரு யுக்தியை கையாளவும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. ஏற்கனவே இது நாள் வரைக்கும் கடன்கள் வசூலாகவில்லை, அதாவது நம்ம கொடுத்தது பணம் திரும்பி வரல, அதாவது பொருளுக்கு பணம் வரவில்லை என்று எங்கேர்களும் உங்களை ஏமாற்றப்பட்டிருந்த காலகட்டம் உங்களுக்கு கிட்ட வருவதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மை உண்டாகிறது. உத்தியோகத்தில் இருக்கும்போது இப்போ சிம்மராசியில் பிறந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதாவது இந்த மகத்துவமான மார்கழி மாதத்தில் உங்களுடைய உயரதிகார நன்மை உண்டு, உயரதிகார உங்களுக்கு பாராட்டு உண்டு, உயரதிகார உங்களுக்கு நல் மதிப்பு உண்டு இருக்குங்க இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லை, அவங்களால ஒரு சில விஷயங்கள் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்குறோம். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதாவது மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூட இருக்குதுங்க. பெண்களுக்கு நிலையான வருமானம் உண்டாக இருக்குதுங்க. மண் பூமி யோகலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக நம்ம இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். இதில் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் என்ன? உத்திரம் அதாவது உங்களுடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்யும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். இதனால் வரைக்கும் எந்த முயற்சிக்கும் தடைப்பட்ட காரியங்கள்லாம் உங்களுக்கு சுமூகமாக முடிய இருக்குதுங்க. மண்மனை யோகம் உண்டாக இருக்குதுங்க. திருமண யோகம் உண்டாக இருக்குதுங்க. பொன் பொருள் மனை வாங்கும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள்லாம் வீண் கோபங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இதனால் வரைக்கும் இந்த உடல் உபாதைகள்லாம் படிப்படியாக குறைய இருக்குதுங்க. உடனே மருத்துவ சிலரிடம் நீங்கள் வந்து அணுகி உங்கள் உடல் உபாதைகளை செக் பண்ணிக்கணும். குடும்பத்தில் யாவும் பூர்த்தியாக இருக்குதுங்க. உங்களுடைய மன நிறைவாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். சற்று சிந்தித்தே செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது கடைசி நட்சத்திரம் சித்திரை நட்சத்திர பிறந்தவர்களுக்கு வீண் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மூலம் வருகை மூலம் நல்ல மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்குதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் யாவும் கலகலப்பான சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரையும் புத்திரபாக்கியம் இல்லாத இந்த காலகட்டம் புத்திரபாக்கியத்துக்கான ஒரு வீட்டில் மலட்சத்துக்கான ஒரு ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. திருமணத்தை காத்து இந்த காலகட்டம் திருமணம் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மன தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் 16, 17, 20, 21 தேதிகளிலும், ஜனவரி மாதத்தில் 1, 2, 5, 6, 12, 13 தேதியிலும் உங்களுக்கு பண தேவையாகவும் பூர்த்தி செய்யும் மாதமாக இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுடைய மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்று சொல்லக்கூடியது பச்சை நிறங்க. என்ன நேர்களே, கன்னிராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள்லாம் பொறுமையாக விடை ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு விடைப்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கம்.